பாரிக் அலைஹி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய இறை இல்லத்தில் அவன் தொடர்பான சில செய்திகளை பேசுவதற்கும் சிந்திப்பதற்குமான வாய்ப்பினை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். கேட்கும் பேசும் நல்ல விஷயங்களை வருங்காலங்களில் எடுத்து அமல் செய்கிற நிறைவான பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி அருள் புரிவானாக. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமானையும் நிறைவான நல் அமல்களை கொண்டும் ஏவப்பட்ட சமூகம் நாம். நம்மில் ஒவ்வொருவரிடத்திலும் ஏதாவது ஒரு நல்ல செயல்பாடுகள் இருக்கலாம். தொடர்ந்து தஹஜ்ஜத் தொழுகை நிறைவேற்றக்கூடியவர்கள் இருப்பார்கள். தினம்தோறும் குர்ஆனை ஓதுபவர்கள் இருப்பார்கள். தான தர்மங்கள் தினம்தோறும் ஏதாவது ஒரு வகையில் செய்யக்கூடிய மனநிலை உள்ளவர்கள் இருப்பார்கள். பிறர்களுக்கு ஏதாவது உபகாரம் செய்வதில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய மக்கள் இருப்பார்கள். மக்களுடைய நலனுக்காக வேண்டி சமூக பொறுப்போடு செயல்படக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஆக இப்படி ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் ஏதாவது ஒரு வழியில் செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த தன்மையும் சிந்தனையும் உடையவர்கள் நாம். ஆனால் இதுவெல்லாம் தாண்டி மார்க்கம் நமக்கு ஒரு அறிவுரையை தருகிறது. நீங்கள் செய்கிற செயல்பாடுகளின் வழியாக தன்னுடைய கல்புகளில் யாரும் பெரிதாக அதை எண்ணிவிட வேண்டாம் என்பதாக. நமக்குத்தான் தெரியும் என்கிற எண்ணமும், நான் தான் நிறைய நல்ல காரியங்கள் செய்கிறேன் என்கிற அந்த சிந்தனையும் மிகப்பெரிய அழிவை உங்களுக்கு தந்துவிடும் என்பதை மார்க்கம் கற்பிக்குகிறது. ஷைத்தான் நம் எல்லோருக்கும் தெரியும் எதனால் அவன் லஅனத்து செய்யப்பட்டான் என்பதாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே குறிப்பிடுகிற பொழுது, இன்ன கைத ஷைத்தானி கான லஈஃபா, அவனுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் பலகீனமானது என்பதாக குறிப்பிடுவான். அதே வேளையில் அவன்தான் எல்லாரையும் வழிகெடுக்கவும் செய்கிறான், ஆனால் அவனுடைய சூழ்ச்சி பலகீனமானது என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுவார்கள், அவனுடைய நஃப்ஸ் பலகீனமானது என்பதாக. காரணம், அவனுடைய நஃப்ஸில் அவன் உயர்ந்தவன் என்கிற எண்ணம் தான் அவனை தாழ்விற்கு கொண்டு சேர்த்தது என்பதாக. ஆகவே அந்த எண்ணம் ஒரு மனிதனுடைய கல்புகளில் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஆபத்தை அவனுக்கு விளைவித்து விடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்குகிறார். ஸலாத முஹ்லிகாத்துன், மூன்று செயல்பாடுகள் ஒரு மனிதனை அழிவில் கொண்டு சேர்த்து விடும் என்றார்கள். மூன்று செயல்பாடுகள் ஒரு மனிதனை அழிவில் கொண்டு சேர்த்து விடும் என்பதாக. முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, கஞ்சத்தனம் ஒரு மனிதனை அழிவில் கொண்டு சேர்த்து விடும் என்பதாக. தாராள குணமுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த செய்தி நமக்கு வலியுறுத்துகிறது. கஞ்சத்தனமான செயல்பாட்டை வைத்திருப்பவர்களை அவர்கள் அழிவிற்கான காரணமாக அது மாறும் என்பதாக. இரண்டாவது காரணமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மனோ இச்சை, ஆசைகளை வளர்த்து கொள்வது, மனோ இச்சைகளுக்கு கட்டுப்படுகிற சூழ்நிலையை உருவாக்கி கொள்வது என்பது ஒரு மனிதனை தரம் தாழ்த்திவிடும், இழிவில் கொண்டு சேர்த்துவிடும், அது அவனுக்கு மிகப்பெரிய ஆபத்து என்பதாக. மூன்றாவது செய்தியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது, உயர்வான எண்ணம் தனக்குத்தானே கல்விலே வளர்த்து கொள்வது. நாம் அப்படி செய்து விட்டோம், இப்படி செய்து விட்டோம், நமக்கு அப்படி இருக்குகிறது என்று தனக்குத்தானே தன்னை பெருமையாக எண்ணிக்கொள்வதும் தன்னைத்தானே உயர்வாக சிந்தித்துக் கொள்வதும் இந்த நிலைப்பாடும் அவனை ஹலாக்காக்கிவிடும் என்பதாக நபிகனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த செயல்பாடுகள் எல்லாம் நம்மை அழிவில் கொண்டு சேர்த்துவிடும் என்று சொன்னால் அந்த எண்ணம் அறவே நம்முடைய கல்புகளில் வரக்கூடாது என்பதை இங்கே நாம் கவனிக்க வேண்டும். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நம் எல்லோருக்கும் தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மிக அற்புதமான வழிகாட்டுதலை கொடுக்கப்பட்டவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய முன்னோடியாகவும் ஹிதாயத்தில் முன்னுரிமை பெற்ற மக்களாகவும் வாழ்ந்த பெருமக்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய குணங்கள் என்பது சாதாரணமானது அல்ல. எல்லா நிலைகளிலும் தன்னை ஒரு கட்டத்திலும் கூட பெரிதாக எண்ணிக்கொள்ளாத ஒரு மனிதர் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குர்ஆன் அவர்களை குறித்து பேசுகிற பொழுது அவர்கள் சஹாபி என்பதை குர்ஆன் வலியுறுத்தி பேசுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு குகையிலே எல்லா நிலைகளிலும் அவர்களுக்கு உறுதுணையாக நின்றவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள், ஹிதாயத்தை பெற்ற பெருமக்கள் என்று நாயகத்தால் வர்ணிக்கப்பட்டவர்கள். அந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குறித்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிற பொழுது இப்படி ஒரு வார்த்தையை சொன்னார்கள். மன் அராத அன் யன்துர இலா மையித்தி யம்ஷி அலா வஜ்ஹில் அர்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உலகத்தில் இந்த மனித சமுதாயம் வாழுகிற இந்த மண்ணின் மேல் நீங்கள் நடமாடும் மையத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்பதாக. காரணம், அவர்கள் ஒரு கட்டத்திலும் தன்னை உயர்வுபடுத்தி எங்கும் அவர்கள் நினைத்ததும் கிடையாது, பேசியதும் கிடையாது, செயல்படுத்தியதும் கிடையாது. பணிவை மட்டுமே அவர்கள் முன்வைத்தவர்களாக இருந்த காரணத்தினால் நடமாடும் மையத்தை நீங்கள் பார்க்க வேண்டுமானால் அது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய பணிவு எவ்வளவு பெரிதாக இருந்திருக்கும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். மதீனாவிலே ஒரு வழக்கம் இருந்தது. ஒரு போர்டிலே ஏதாவது ஒரு தேவை இருந்தால் தேவையுடையவர்கள் எழுதி வைப்பார்கள், இன்ன தேவை இந்த இடத்தில் இன்ன மனிதருக்கு என்பதாக. அதற்கு பக்கத்திலேயே இந்த தேவையை நிறைவு செய்வதற்கு நான் செல்கிறேன் என்பதாக யார் அந்த பணியை செய்ய செல்கிறார்களோ அவர்கள் எழுதி கொள்வார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு கட்டத்தில் அந்த போர்டை பார்க்குகிறார்கள். அதில் இந்த இடத்தில் ஒரு வயதான பெண்மணியான நான் இருக்குகிறேன், எனக்கு பணிவிடை செய்வதற்கு ஒரு ஆள் வேண்டும் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பக்கத்தில் காலியாக இருக்குகிறது. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எண்ணிக்கொள்கிறார்கள், யாரும் அந்த பணிக்கு போகவில்லை என்பதாக. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மூதாட்டியினுடைய வீடை தேடி சென்று அந்த பெண்மணிக்கு பணிவிடை செய்வதற்காக வேண்டி சுபுகுக்கு பின்பாக செல்லுகிறார்கள். அந்த மூதாட்டி சொன்னார்கள், எனக்கான பணிவிடைகளை செய்துவிட்டு அவர் எப்பொழுதோ சென்று விட்டார் என்பதாக. யார் செய்தார்கள் என்று கேட்கிறார்கள், தெரியவில்லை என்பதாக அந்த மூதாட்டி சொன்னார்கள். ஒரு மனிதர் வந்தார், எல்லாம் செய்துவிட்டு சென்று விட்டார் என்பதாக. அப்படியானால் அவரை சந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுபுகுக்கு பின்பாக சென்றவர்கள் அதற்கு முன்பாகவே செல்கிறார்கள், அவர்களை பார்க்க வேண்டும் என்று. காரணம், நான் செல்கிறேன் என்பதாக எந்த பெயரும் எழுதப்படவில்லை, அப்படியானால் யார் செல்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு சுபுகுக்கு முன்பாக செல்கிற பொழுதும் அந்த மூதாட்டி சொன்னார்கள், வந்து எல்லா பணியையும் செய்துவிட்டு அவர்கள் சென்று விட்டார்கள் என்பதாக. அடுத்த நாள் தஹஜ்ஜத் நேரத்திலேயே வருகிறார்கள், அவரை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்பதாக. அப்பொழுதும் அந்த மூதாட்டி சொல்கிறார்கள், வந்து எல்லாம் செய்துவிட்டு சென்று விட்டார்கள் என்பதாக. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஆர்வம் அதிகமாகிறது, எப்படியாவது அந்த மனிதரை சந்தித்து விட வேண்டும் என்று நாளை இரவு முழுவதும் இங்கேயே இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து அந்த இடத்திலேயே அடுத்த நாள் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இரவோடு இரவாக வந்து தங்களுடைய பணிகளை எல்லாம் செய்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் வந்த வழி பார்த்து செல்கிறார்கள். இதை கவனிக்கிறார்கள். ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கிற காலகட்டத்தில் நடந்த நிகழ்வு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்த அந்த பணியை பார்த்து வியந்து போனார்கள். தான் செய்கிற செயல்பாடு யாருக்கும் தெரியக்கூடாது என்பது மட்டுமல்ல, இவ்வளவு உயர்ந்த பொறுப்பில் இருந்தும் கூட ஒரு சாதாரண ஒரு மூதாட்டியினுடைய வீட்டிற்கு வந்து தங்களுடைய பணிகளை செய்துவிட்டு செல்கிறார்கள் என்றால், அவர்கள் சொன்னால் செய்வதற்கு பல ஆட்கள் இருந்தும் கூட அவர்களை அவர்கள் அந்த பணிக்கு முற்படுத்திக் கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவு உயர்வானவர்கள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிந்தித்தார்கள் என்றால் அந்த பெருமக்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஒரு சிறு பதவியோ அல்லது சிறு பொறுப்புகளோ வருகிற பொழுது, அல்லது கல்வியில் உயர்ந்த ஒரு இடத்திற்கு செல்கிற பொழுது, அல்லது பொருளாதாரத்தில் கொஞ்சம் அதிகமான வரவுகள் வருகிற பொழுது, நம்மை தாண்டி நம்முடைய கல்புகள் எனக்கு எல்லாம் இருக்குகிறது என்கிற ஒரு அகங்காரத்தை தந்து விடுகிறது சமுதாயத்தில். அது பேராபத்தை விளைவித்து விடும் என்கின்ற செய்தியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் தங்களுடைய வாழ்க்கையின் வழியாக நமக்கு வித்திடுகிறார்கள். நாம் எப்படி வாழ வேண்டும், நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைகளை எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த பெருமக்களுடைய வாழ்க்கையை கற்று நாம் தெரிந்து கொள்வதோடு நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த பக்குவங்களை உருவாக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ்விடத்திலே செய்கிற துஆ தினம்தோறும் அவர்கள் கையேந்துகிற பொழுது, யா அல்லாஹ், என்னுடைய கல்புகளில் நீ பெருமையை ஏற்படுத்தி விடாதே, நான் உயர்வானவன் என்கிற சிந்தனை என்னுடைய கல்புகளில் ஏற்பட்டு விடக்கூடாது, என்னை எனக்கு தாழ்மையாக நீ ஆக்கிவிடு, ஆனால் மக்களுக்கு மத்தியில் என்னை கண்ணியமாக வை என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் துஆ செய்தார்கள் என்பதாக பார்க்கிறோம். ஆகவே அந்த உயர்ந்த செயல்பாடுகளும் நற்குணங்களும் தான் ஒரு மனிதனை உயர்ந்த இடத்தில் வைக்கும் என்பதற்கான உதாரணங்கள் இதுவெல்லாம். இன்னும் ஏராளமான செய்திகள் சஹாபாக்களை குறித்து பேசலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உயர்ந்த குணங்களையும் செயல்பாடுகளையும் நம்முடைய வாழ்க்கையிலும் பிரதிபலிக்க செய்வானாக. நான் என்கிற அகந்தையை அல்லாஹ் நம்முடைய கல்புகளிலிருந்து ஒழித்து எல்லோருக்கும் நற்குணத்தோடு பழகுகிற நல்ல உயர்ந்த சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் எண்ணங்களையும் நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ்.